இருங்க ஒரு நிமிஷம். பிரேமே, நீங்கள் குடிப்பீங்களா?
குடிக்க மாட்டேன்.
ராஜா, ஹானஸ்டாக கேட்குறேன், உங்களுக்கு சரக்கு அடிக்கிற பழக்கம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, எந்த ஒரு பெரிய கோலமாக இருந்தாலும் முதல் புள்ளி வைக்கணும்னு. அந்த புள்ளியிலேருந்து தான் எல்லா விஷயங்களுமே ஸ்டார்ட் பண்ணும். நம்மளுடைய இனிஷியேட்டிவும் அதுதான். இதை நான் என் ப்ரோக்ராமில் சொல்லிகிட்ருக்கேன். ஒரு ஜென்ரல் ஒப்பீனியன் இருக்கும்ல, இதை கேட்கறதுக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு 2-3 பேருக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன். நம்ம ஏஜ் குரூப் யூத்துங்க எல்லாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்ணம். ஏற்கனவே சொல்லியிருக்கிறதா மறுபடியும், என்னுடைய வலது கை உன்னுடைய இடது கை, உன்னுடைய இடது கை என்னுடைய வலது கை. ஸோ எதிர் எதிரில் நிற்கிறப்போ உடல் உறுப்புகளே டோட்டலாக மாறுது, இடது வலதுன்ட்டு. அப்போ எண்ணங்கள் எப்படியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி தான் இந்த தாட்ஸில் அவங்கள பார்க்கறதுக்கு நேரடியாகவே நான் போனேன். அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் நான் சொல்லிடுறேன். இவங்களை எல்லாம் இந்த லோக்கல் டூரை முடிச்சுட்டு வந்துடலாம். நானே என்னுடைய சரௌண்டிங் இந்த டூரை இதை முடிச்சிட்டு இது எதுக்கான ஒரு புள்ளியை அமைஞ்சுதுன்றதை சொல்கிறேன். அதுதான் அந்த விவசாய பயணம், village tour. Oh, full pack. Kanchipuram to Vellore போகிற ரோடு இது. வழியில் போகிறது விவசாய வேலை, ஆனால் இருக்கிற கெட்டப்பு பண்ணுற அலப்பறைகள். ஸோ ஒரு மாதிரி டென்ஷனில் தான் போகிறேன். இது ஒரு village, ஓகேங்களா? இது திருப்பத்தூர் கிராமத்து பக்கத்தில் இருக்க இந்த வில்லேஜில் என்னுடைய ஃபஸ்ட்டு டாஸ்க்கு இன்னைக்கு என்னால் வேலை செய்ய முடியுமா இங்கே அப்படின்னு ஒரு டாஸ்க்கு, ஒரு செக்கு, அதனுடைய வேலை இன்னைக்கு ஒரு நாள் முடித்தேன். Okay, so will start our journey. என்னுடைய எல்லா 75 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வணக்கம். இந்த இடம் வந்து கொய்யா தோப்பு. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம இருந்த அட்மாஸ்பியருக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. டோட்டலாக டிஃப்ரெண்ட், டோட்டலாக வேறு. இந்த தோப்பில் நான் இப்போது வேலைக்கு வந்திருக்கேன். ஒரு விவசாய வேலை. வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஐயோயோ செய்ய முடியுமா இந்த டாஸ்கெல்லாம்? இப்போ பாருங்கள் நீங்கள்.
இது போல் டாஸ்க்கு டெய்லி ரெகுலர் இதை என்னால் செய்ய முடியுமா? இங்கேருந்து ஒரு 2.5 ஏக்கர் அவ்வளோ தூரம் நடந்து நடந்து டெய்லி போயிட்டு வரணும், முடியுமா? இதெல்லாம் இருந்தாலும் நான் இப்போ அந்த கருத்து விவாதமாக என்னுடைய நண்பரை பார்க்க போகிறேன். அங்கே போயிட்டு மீதி விஷயங்களை பேசிக்கலாம். Okay, bye. இது வந்து ராஜான்னு என்னுடைய ஃப்ரெண்டு, ஹேர் ஸ்டைலிஸ்ட். அவர் ஒரு சின்ன டாஸ்க் மாதிரி, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. வாங்க, ஒரு கருத்து விவாதம் நடந்தது, என்னன்னு நம்ம உள்ள போய் பார்ப்போம். ஓ மிஸ்டர் ராஜா, வாங்க உள்ள போய் முதலாளியை பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வாங்க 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 மிஸ்டர் ஸ்ரீதர்.
என் கஸ்டமர், என் சப்ஸ்கிரைபருக்கு எவ்வளோ பெரிய மரியாதை தராரு. வாங்க அப்படியே சலூன்ல போய் அடுத்த விஷயங்களை பார்ப்போம். பண்ணுங்க, முதலாளி கூப்பிட்டு வர்றாரு. இருங்க, இனிமேல் தான் கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகும். ஒரு இன்ட்ரெஸ்டிங் கிறிஸ்டி. ஓகே, நான் வந்துட்டேன். ராஜா, ஹானஸ்டா கேட்குறேன், உங்களுக்கு சரக்கு அடிக்கிற பழக்கம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு.
இதை நீங்க ஒரு ரசிச்சு குடிக்கிறீங்களா இல்லை ஒரு கடமை குடிக்கிறீங்களா?
இல்ல, நான் அது ஒரு பெருசா ஒரு ஜாலிக்காக குடிக்கிறேன், அவ்வளவுதான்.
இது மாதிரி தான். அதுதான், இதுக்கு மேலே நான் போகக்கூடாதுல்ல. நான் சரக்கு அடிக்கிறப்ப இது மாதிரி கேட்டாலே இந்த ரேஞ்சு தான் வந்திருக்கும். ஆனால் இவர் என்னை மோட்டிவேட் பண்ணி அனுப்புனது, ஒரு விஷயமா போகிறேன், உன்னால் முடியாது, இருந்தாலும் ஏன் சார்பாக நான் உன்னை ட்ரிம் பண்ணி அனுப்புகிறேன்னாரு. ட்ரிம்னா என்னன்னா 5 வயசை குறைக்கிறேன்னாரு.
10 வயசா குறைக்கிறேன்பா.
10 வயசேவா?
ஏ இப்போ
எப்போ? இப்போ வேணாம், ஒரு வேளை இது சேலஞ்சாக எடுத்துக்கலாம். நான் இந்த டாஸ்க் ஒரு மாதம் முடிச்சுட்டு வந்தா, ஒரு வில்லேஜில் இருந்துட்டு வந்தா, இவர் என்ன 10 வயசு குறைக்கிறாராம். மசாஜில் உட்காந்துட்டு மீதி கதை அப்புறம் அவரை ஒர்க்கை முடிச்சிட்டோம்.
உட்காருங்க sir.
Okay, thank you. Busy ஆகிட்டார். அவருக்கு எனக்கு நடந்த அந்த கான்வர்சேஷனை ப்ரைவேட்டாக சொல்கிறேன். நான் இப்போ வெளியே வந்திருக்கேன். அவர் முதல் முறையாக சொன்னது, ஒரு மாதம் நீ தாங்குவியா பார்க்கலாம் அப்படின்னாரு.
பார்த்தீங்களா, இது பழைய டூரோடைய பழைய ஏரியாவுடைய ஒரு பகுதி. இன்னொரு பகுதியை நாளைக்கு ஒன்று அப்டேட் பண்ணிவிட்டு இனி வரப்போகிறது இந்த வில்லேஜில் என்னுடைய lifestyle. உங்களோட மட்டும் சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட்டர்ஸ். ஓகே, அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பாய். நான் அடுத்த கேரக்டர் வேறு லொக்கேஷனில் அறிமுகப்படுத்துகிறேன்.